Welcome to my channel Sparkle Mind. Sparkle Mind சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாம் அக்கௌண்டன்சி தொடர்பான February 2020 paper 1 question number 2க்குரிய சொல்யூஷனை பார்க்கலாம். இந்த வீடியோ தமிழக அரசு மினிஸ்டரியல் சர்வீஸில் இருக்கும் கணக்கியல் கணக்கர்களுக்கு ப்ரமோஷனுக்கு உதவியாக இருக்கும். இது நான் காமர்ஸ் கிராஜுவேட்ஸுக்கு இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணணும், அவங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுபோல் ஏபி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் இந்த அக்கௌண்டன்சி 1 அண்ட் அக்கௌண்டன்சி 2 ரெண்டு பேப்பரையும் கிளியர் பண்ணால் அவங்களுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும். ஸோ இது உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். February 2020 paper 1 question number 2. Malan purchased a machine on hire purchase system on 1st Jan 1993. The terms of the payment are 4 annual installments of rupees 12,690 at the end of each year. Interest is charged at 5% and included in the payment of rupees 12,690. Show machinery account and hire vendor account in the books of Malan, who defaulted in the payment of third yearly payment, whereupon the vendor repossessed the machinery. Malan provides depreciation on machinery at 10% per annum on reducing balance method. Solution. Given. First இது ஹையர் பர்ச்சேஸ் இன்ஸ்டால்மெண்ட் பர்ச்சேஸ் சாப்டரில் வருது. இது மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குற போது என்னென்ன கொடுத்துருக்காங்கங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கணும். So here first cash price தெரியணும். இந்த கொஸ்டினில் கேஷ் ப்ரைஸே கொடுக்கல, மிஷினுடைய கேஷ் ப்ரைஸ். ஆனால் 4 இன்ஸ்டால்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Instalment amount, that is EMI amount, EMI is equal to principal plus interest சேர்ந்தது 12,690 is given. Down payment இதில் இனிஷியல் பேமெண்ட்டு கொடுக்கல. Interest charge 5% per annum. So four நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா ஹையர் பர்ச்சேஸ் ப்ரைஸ் வந்து 12,690 இன்ட்டு 4 இன்ஸ்டால்மெண்ட்னா 50,760 ஆகுது.
So இதில் கேஷ் ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சால் தான் கேஷ் ப்ரைஸ் எவ்வளவு, இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு நம்மளால் ஸ்ப்ளிட் பண்ணி போட முடியும். ஸோ இந்த கொஸ்டினில் ஃபஸ்ட்டு இது டிஃபால்ட்டராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம கேஷ் ப்ரைஸ் கண்டுபிடிக்கணும். ஏன்னா கேஷ் ப்ரைஸுக்கு தான் நம்ம டிப்ரிசியேஷன் ப்ரொவைட் பண்ண முடியும். Here depreciation is given. Depreciation is 10% per annum on reducing balance மெத்தட்னு கொடுத்துருக்காங்க. So machinery value year after year என்ன ஆகிட்டே இருக்குது, ரெடியூஸ் ஆகிறதுனால ஃபஸ்ட்டு ஒரிஜினல் கேஷ் ப்ரைஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ கேஷ் ப்ரைஸ் கண்டுபிடிக்கணுன்னா நம்ம ரிவர்ஸ் ஆர்டர்லேருந்தே கால்குலேஷன் ஆரம்பிக்கணும். That is last இன்ஸ்டால்மெண்ட்லேருந்து ஃபஸ்ட்டுக்கு வரணும். அண்ட் then இந்த இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் 5% per annum அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் இருந்துச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் பை ஆட் பண்ணிக்கணும் 100 + 5. ஸோ இதுதான் முக்கியமான ரூல்ஸ். 5 by 105 அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டு கால்குலேட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கால்குலேஷன் ஆஃப் கேஷ் ப்ரைஸ் போடுவோம். So we have to prepare ஒரு table. So number of instalment, here interest amount. Interest அமௌண்ட்டுனா here இது இஎம்ஐயை குறிக்கிறது. இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்ல வேண்டாம். இது என்ன? இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட். என்ன அமௌண்ட் இது? This one instalment amount. Instalment, அப்புறம் இன்ட்ரெஸ்ட், அப்புறம் பிரின்சிபல் அமௌண்ட். பிரின்சிபல் அமௌண்ட்டுங்கிறது இன்ஸ்டால்மெண்ட் இஎம்ஐலேருந்து இன்ட்ரெஸ்ட்டை மைனஸ் பண்ணால் வருது. பிரின்சிபலாக எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். So here fourth instalment, each instalment 12,690. So interest பைடுங்கிறது 12,690 by 5 105னா 604 first fourth year interest வருது. ஸோ ஃபோர்த் இயர் இன்ட்ரெஸ்ட்டை மைனஸ் பண்ணால் principal amount 12,086. So பிரின்சிபலுக்கு 12,086 போயிருக்கு, 604 வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகிருக்கு அந்த இஎம்ஐயில். தேர்ட் இயர் இன்ட்ரெஸ்ட் அடுத்தது. தேர்ட் இயர் இன்ட்ரெஸ்ட்டுங்கிற போது இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டு 12,690 தான். பட் இந்த 12,690ல் தேர்ட் இயர் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும், ஃபோர்த் இயர் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு உள்ள இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கிறதுனால நீங்கள் 1269 ப்ளஸ் தேர்ட் இயரில் பிரின்சிபல் அமௌண்ட்டு கண்டுபிடிச்சதை ஆட் பேக் பண்ணி அது ரெண்டோட இன்ட்ரெஸ்ட்டை நம்ம கால்குலேட் பண்ணணும். 12,690 ப்ளஸ் 12,086 ஆட் பண்ணி அதில் 5 by 105 போட்டோன்னா 1180 interest amount. Once again இன்ஸ்டால்மெண்ட்லேருந்து interest minus பண்ணால் you get the principal amount.
So second இயரும் 12,690 தான். ஸோ இந்த இடத்துல இன்ட்ரெஸ்ட்டு கால்குலேட் பண்ணும்போது 12,690 and third இயருடைய பிரின்சிபல் பேலன்ஸ் அண்ட் ஃபோர்த் இயருடைய பேலன்ஸ் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணோம், சேர்த்து ஆட் பண்ணி அதுக்கு 5 by 105 calculate பண்ணோம். That is 1728 interest வருது. 1028 12,690லேருந்து மைனஸ் பண்ணால் you get 10,962. So first instalment 12,690 as it is நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணி 5105 போட்டேன்னா 2250 வருது. So principal amount 10,450. So இஎம்ஐலாம் add பண்ணியாச்சுன்னா total hire purchase 50,760. அதுக்காக இன்ட்ரெஸ்ட் கொடுத்தது 5762. Therefore cash price of the machinery 44,998. இந்த கேஷ் ப்ரைஸுக்கு தான் நம்ம டிப்ரிசியேஷன் ப்ரொவைட் பண்ணணும். So machinery account in the books of Malan buyer. So 1193ல் higher வெண்டாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்? To hire vendor account debtor 44,998. So year எண்டில் டிப்ரிசியேஷன் ப்ரொவைட் பண்ணோம். டிப்ரிசியேஷன் 10% போட்டால் 4500 ரவுண்டட் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ பேலன்ஸ் வந்து டிப்ரிசியேஷன் போக மிஷினருடைய வேல்யூ 40,498 இருக்குது. First year balance carry forward second இயருக்கு ஓப்பன் ஆகுது 40,498. ஸோ செகண்ட் இயருடைய இன்ட்ரிசேஷன் இது வந்து ரெடியூசிங் பேலன்ஸ் மெத்தட் அப்படிங்கிறதுனால ரெடியூஸ்டு வேல்யூக்கு நம்ம எவ்ரி இயர் இன்ட்ரெஸ்ட்டு கால்குலேட் பண்ணோம். 10% 4050. ஸோ பேலன்ஸ் வந்து 36,448 இருக்குது. ஹியர் அந்த 36,448க்கு எகெயின் நம்ம என்ன பண்ணுறோம், இன்ட்ரெஸ்ட்டு கால்குலேட் பண்ணுறோம். 10% 3645 வருது. Here 1193, 1194, 1195, 3 year தான் நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா 4 இன்ஸ்டால்மெண்ட்டாக இருந்தாலும் he is a defaulter ஆகிடுறாரு. டிஃபால்டர்னா who defaulted in the payment of third yearly payment. So third year instalment சரியாக பேமெண்ட் பண்ணாதனால அந்த மிஷினரியை அப்படியே ஹையர் வெண்டார் வந்து ரீபொசஸ் பண்ணிடுவார். So as on date third year வரைக்கும் நம்ம பார்க்குற போது வேல்யூ வந்து 36,448 இருக்குது டியூ. அந்த 36,448க்கு டிப்ரிஷியேஷன் கண்டுபிடிச்சா 3645 போக வேல்யூ வந்து ரீபொசஸ் அமௌண்ட் வந்து 24,766 வருது. ஸோ இந்த 24,766 எப்படி கிடச்சதுன்னா you have refer hire vendor அக்கௌண்ட்டை நம்ம பார்க்கணும். ஹையர் வெண்டார் அக்கௌண்ட்டில் 1193 by machinery 44,998, 3112 9 interest 2250, totally 47,248ல கொடுக்கறது 12,690, balance 34,588. Again balance brought down 3458, interest வந்து 1728, balance installment 12,690 போயாச்சுன்னா balance amount 23,596. Again interest கொடுத்தா 1180, அவங்க கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு 24,766. அந்த 24,760க்கு அந்த மிஷினை அப்படியே சரண்டர் பண்ணிடுறாங்க. ஸோ 24,766க்கு டேக் ஓவர் பண்ணிட்டா பேலன்ஸ் வந்து 1027 ப்ராஃபிட் அண்ட் லாஸுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். Thank you.